ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. நான் காலையில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கு வந்து ஒரு 6 பேர் நல்ல விதமாக கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. மற்ற எல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீ பிள்ளைய விட்டுட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்ட, உனக்கு கல்யாணம் தான் முக்கியம், அடுத்த கல்யாணம் பண்ண ரெடி ஆயிட்ட அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு நான் அப்படி ஒரு அவசியம் எனக்கு இருந்திருந்தா நான் வந்து இந்த மீடியாக்கே நான் வந்திருக்க மாட்டேன் இல்லையா? கொஞ்சம் நீங்கள் யோசிங்க, கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருந்தால் நீங்கள் யோசிக்கலாம் நல்லாவே. ஏன்னா நான் அப்படி நினச்சிருந்தா, நான் கல்யாணம் பண்ணணும், நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிருந்தா, நான் எதுக்கு இந்த மீடியாவில் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்க போகிறேன்? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை இருக்குது, நான் இப்படிலாம் கஷ்டப்படுறேன், எதுக்கு நான் இப்படி சொல்லிட்டு பைத்தியமாட்டம் பண்ணிகிட்ருக்க போகிறேன்? நான் வந்து நல்லா இருக்கணும்னு நினச்சா நான் எதுக்கு இப்படி பண்ணிகிட்ருக்கேன்? நீங்கள் அதுக்கு இதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன இதுக்காண்டி YouTube ஆரம்பிச்சிங்க அப்படின்னு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. நான் என்ன இதுக்காக நான் YouTube ஆரம்பித்தேன்னா, ஒரு காரணமும் இல்லை. நான் இன்ஸ்டாலேயும் ரீல்ஸ் போட்டுட்டு தான் இருந்தேன். அதே மாதிரி சரி இதுலேயும் ரீல்ஸ் போடலாம், நான் என் குடும்ப கதையை சொல்லணும்னு ஃபஸ்ட்டு நான் அந்த யூடியூப்பை நான் ஆரம்பிக்கலை. உண்மையை சொல்லப்போனால் அதுதான். எனக்கு இப்படி கஷ்டமாக இருக்குது, இப்படி நடக்குது அப்படின்னு நான் சொல்கிறதுக்காக நான் YouTube வந்து ஸ்டார்ட் பண்ணலை. நான் ரீல்ஸு தான் மொதல் போட்டுட்ருந்தேன். அப்போ வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வீடியோ போடுங்க, ஷார்ட்ஸோட வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னென்னு வீடியோ போட அப்படின்னு சொல்லும்போது வந்து சமையல் வீடியோ, அப்புறம் உங்கள் லைஃப் ஸ்டோரி சொல்லுங்கள், மேரேஜ் ஸ்டோரி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படி கேட்க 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 தான் அது வந்து என்னோட பர்சனல் இதெல்லாம் நான் வந்து சொல்லிட்டேன். அவங்க கேட்டாங்க அப்படின்னு சொல்லி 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 இப்போ வந்து இப்படி ஆயிடுச்சு. நான் வந்து என்னோட பர்சனலை ஷேர் பண்ணணும்னு நான் அந்த சோசியல் மீடியா ஆரம்பிக்கலை. கமெண்ட்ஸில் வந்து கேட்டதுனால சொல்ல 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 இப்படி ஆகிப்போச்சு. என்னோடய வாழ்க்கையில் உண்மையாக நடக்கிறது தான் நான் வந்து சொல்லிகிட்ருக்கிறேன், பொய் எதுவும் சொல்லலை. அதுக்கப்புறம் வேறு என்ன கேட்டிருந்தாங்க, வேறு என்னென்னமோ கேட்டிருந்தாங்க. உன் பிள்ளைய வச்சு நீ பிச்சை தான் எடுக்கிற. நான் என் பிள்ளைய வச்சு நான் பிச்சை எடுக்கலையே.
அவளை காமிச்சு காமிச்சு பிச்சை எடுக்கிறதா நீங்கள் சொல்கிறீங்களா? இனி வந்து காட்டலை அப்படிதானே? அதை தானே நீங்கள் சொல்கிறீங்க. என் பிள்ளைய நான் காட்டுறேன்னு காட்ட மாட்டேன். நீங்களா வந்து என்னைக்கு வந்து ரியலைஸ் பண்ணுறீங்களோ அன்னைக்கு காட்டுறேன். அது வரைக்கும் நான் காட்ட மாட்டேன் என் பிள்ளைய இந்த மீடியாவில். அதனால் இப்படி இந்த வார்த்தை சொல்லாதீங்க. நான் என் பிள்ளைய வச்சு காட்டி காட்டி பிச்சை எடுக்கிறேன், நானே எடுத்துகிட்டு போகிறேன். இது பிச்சை தானே? நீங்கள் பார்க்குறதெல்லாம் பிச்சைன்னா நானே எடுக்கிறேன் அந்த பிச்சையை. ஏன் ஏன் என் பிள்ளை பேரை நான் என் பிள்ளைய காட்டணும்? எல்லாரும் அதுதானே சொல்கிறீங்க. சரி, அப்படியே இருக்கட்டும், நானே எடுத்துக்கிறேன் அந்த பிச்சையை. சரியா? நான் மட்டும் என் மூஞ்ச காட்டி எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா நான் பண்ணியிருக்கேன் இல்லையா? நான் தான் இந்த YouTube channel ஆரம்பித்தேன். அப்போ அதில் அவளை காட்டுறது வந்து தப்பு தான். நான் ஆரம்பித்தது நானே இது பண்ணிக்கிறேன். அவளுக்குன்னு ஒரு இது அவள் நினச்சா அது வந்து அது எப்படி வரும்னா, இந்த மாதிரி வீடியோ அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா. அவளுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுவாள். அவளுக்கு பிடிச்சா பண்ண வைப்பேன், இல்லைன்னா இல்லை. அவள் வந்து அவளோட ட்ராக்ல போகட்டும். நான் அவளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன். கொஞ்ச நாளைக்கு நான் இந்த வீடியோ போடுவேன். நான் ரன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ரன் பண்ணாமல் இருக்க மாட்டேன். ஏன்னா பாப்பாவுக்கு கொஞ்சம் விவரம் தெரியணும் இல்லையா? அவள் நம்ம சொன்னால் கேட்கணும். பாப்பா இங்கே நில்லு அப்படின்னா நிற்கணும். கடையில் விட்டுட்டு எங்கேனாலுமே அவள் நம்ம சொல்லு பேச்சை கேட்கணும். அப்படி ஒரு வேலைக்கு நான் போகலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வேலை கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் இதே நான் ரன் பண்ணுவேன். ரன் பண்ணாமலாம் இருக்க மாட்டேன். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. பாப்பா வச்சு பிச்சை எடுக்கிற அப்படி இப்படின்னு அது இது அப்படின்லாம் நீங்கள் பேசாதீங்க. உங்களுக்கு எதுவும் தெரியாது. நானாக வந்து எனக்கு இந்த கஷ்டம் அந்த கஷ்டம்னு நான் சொல்லலை, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நானாக வந்து இந்த மீடியாவில் வந்து நான் சொல்லிட்டல. அவங்க வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க, லைஃப் ஸ்டோரி சொல்லுங்கள், மேரேஜ் ஸ்டோரி சொல்லுங்கள். அதெல்லாம் உண்மையை நான் சொல்ல போய் ஒவ்வொன்றா கேட்க ஆரம்பிச்சது தான், நானும் சொல்ல ஆரம்பிச்சது தான். நானாக எடுத்தோன்னே அப்படி பண்ணலை. அதனால் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. அதை தான் நான் கேட்குறேன் இந்த வீடியோ மூலயமா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரண்யா. பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.